காப்பதற்கும் வழி இல்லை, கைவிடவும் மாட்டேன். மரம் பிளந்த மரத்துளையில் கால் நுழைத்துக் கொண்டு ஆப்பு தன்னை நுழைத்து விட்ட குரங்கினை போல் அகப்பட்டீர் கிடந்து உழல அகப்பட்டீரே அப்படின்னு ஒரு அற்புதமான பாட்டு. இப்ப இருக்கிற பாட்டெல்லாம் எங்க சேர்த்தாலும் இந்த பாட்டுக்கு ஈடாகவே ஆகாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு. நான் பிளக்க பொய் உரைத்தேன். சில பேர் இருக்காங்க, பொய் சொல்லலாம், பொய்யே சொல்லுவான். எப்படின்னா அந்த நாக்கு, அந்த நாக்கே பிளந்துருக்கும். இப்ப இங்க எங்க இருக்கிறீங்க உதாரணத்துக்கு கேட்போமே, நம்ம பார்க்க வந்திருக்கோம்னா ஒரு விஐபியை பார்க்க வரோம், இல்ல ஆபீஸ்க்கு நமக்கு மேல இருக்க ஜிஎம் கேட்கிறாரு, இல்ல பிரின்சிபல் கேட்கிறாங்க, எங்கடா இருக்க அப்படின்னா, சார் நான் பக்கத்துல அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன் சார். ஆனா அவன் வந்து எழுந்திருக்கவே மாட்டான். அப்பதான் எல்லாம் யூடியூப் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நல்லா நைட் எல்லாம் பார்த்துட்டு தூங்காம அப்பதான் எழுஞ்சிருக்கும். எழுஞ்சிட்டா இல்ல சார் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆனாலும் வர முடியாது, அப்படி பொறுமையா வருவான். அந்த மாதிரி பொய் சொல்றதுக்கு ஒரு அழகு இருக்கு. சொல்லலாம், உண்மையை சொல்லுங்க, இதுல என்ன தப்பு இருக்கு சார், நான் லேட்டா தான் தூங்கி எழுந்தேன், ஒரு பாஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன், உண்மையை சொல்லுங்க, இதுல என்ன உண்மையை சொல்லி அடிபடுறது பெரிய விஷயம் கிடையாது. தப்பு சொல்லி பொய் சொன்னா அடுத்து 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 பொய் வந்துட்டே இருக்கும். அதனால சில பேர் சொல்லுவாங்க பொய், நான் பிளக்க பொய் உரை. நவநிதியம் தேடி, நவநிதிகள்னு சொல்லுவோம். பணம் வேணும், தானியம் வேணும், இது வேணும், அது வேணும், நவநிதிகள் இருக்கு. அந்த நிதிகள் எல்லாம் தேடி ஓடி திருமணம் செய்து கொண்டு திருமணம் செய்து கொண்டு பூப்பிளக்க வந்த புற்றீசல் போல. இந்த ஈசல்லாம் பார்த்திருக்கீங்க, ஈசல் பார்த்திருக்கீங்களா? டிஸ்கவரி சேனல் வந்து காமிக்கும் ஈசல், மழை காலத்துல வரக்கூடிய ஈசல் தெரியும் இல்ல? நான் தமிழ்ல கேட்கிறேன், ஈசல் தெரியும், ஈசல் வரும் இல்ல? அந்த ஈசல் எப்படி இருக்கும் பார்த்திருக்கீங்களா? எப்படி வரும் பார்த்திருக்கீங்களா? பசங்க சொல்லுங்க, எல்லாரும் தூங்கிட்டே இருக்கு, கொஞ்சம் கேள்வி பதில் சொன்னாதான் அடுத்து கேட்க முடியும். ஈசல் பார்த்திருக்கீங்க? பார்த்திருக்கோம். ஈசல் எப்படி வரும்? பறந்து வரும், கூட்டமா வருமா? எவ்வளவு நேரம் இருக்கும்? எவ்வளவு நேரம்? ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் இருக்கும். அதை எப்படி பிடிக்கணும்? என்ன பேப்பர்ல பண்ணி கட்டி உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படிதான் செய்வோம். அதனால அதை இறக்கணும்னா அப்படி பூஸ் ஈசல் பாத்தீங்கன்னா மழை பெய்வதற்கு முன்னால அப்படியே பொல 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 நிறைய வரும், வந்துட்டு உடனே மறைஞ்சிடும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்களேன், அதனுடைய வாழ்வாதாரம் அவ்வளவுதான். எதற்காக அந்த ஈசல் வந்தது, எதற்காக போச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை போன்று நாம் எல்லாம் படிக்கிறோம், திருமணம் செய்து கொள்கிறோம், குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறோம். அதுவும் குழந்தை பெற்றுனா ஒரு குழந்தையா இருந்தா என்னடி ஒரே ஒரு குழந்தை தானா, ஆண் குழந்தையா, இன்னொரு குழந்தை எப்ப பெற்றுப்ப? ஒரு பெண்ணு கேட்கக்கூடிய கேள்வி. அப்ப பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா ரெண்டு பேரும் சிபிஎஸ்சி ஸ்கூல்லையா போந்த, ஏன் ஒருத்தவங்க மட்டும் சிபிஎஸ்சி? அதுக்கு ஒண்ணு சரி படிக்க வச்சு இஎம்ஐ கட்டி படிக்க வைக்கிறாங்க அப்பா அம்மா. கல்லூரி போனா இது உங்களுக்கு புரியும், டென்சிட்டி பெருசா இருக்கு. அப்ப அந்த மரம் இது உங்களுக்கு புரியும், டென்சிட்டி பெருசா இருக்கு. அப்ப அந்த மரத்தை அறுத்து விட்டு அவங்க சாப்பிடுற வேலை வந்துருச்சு. சூரியன் நடுவானிலே இருக்கும் பொழுது சுட்டெரிக்கிறது, பசி தாகம், அதனால போய் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த காலத்துல ஆப்பு மரம் விளக்கிறவங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு முக்கோண வடிவில இருக்கும் ஆப்பு மாதிரி வச்சிருப்போம். அதை வச்சுட்டீங்கன்னா அது திருப்பி கூட்டிட்டாங்க, இல்லாட்டினா நம்ம எங்க வைக்கணும்னு தெரியாது. அதனாலதான் மரத்தை பிளந்துட்டு ஆப்பு வச்சுட்டு போவான். அந்த ஆப்பு வைக்கின்ற பொழுது அந்த குரங்கு குட்டி மேல இருந்து பார்த்துட்டே என்னடா இது என்னமோ செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இந்த குரங்கினுடைய தன்மை அப்படிதான், ஒரு இடத்துல உட்கார முடியாது. அந்த குரங்கு அங்கிருந்து உட்கார்ந்து அந்த ஆப்பு ஏதோ ஒரு விளையாடுறது அப்படின்னு நினைச்சு இப்படி அப்படி இப்படி அப்படின்னு ஆடிட்டே அதோடைய ரெண்டு கால் எப்படி தொலைவுல இருக்கு, ஆப்பு இருக்கு, அந்த ஆப்பை பிடிச்சி இருக்கு. அப்ப ஆப்பை ஆட்டும் என்ன ஆயிடுச்சு, அந்த வா அந்த மரம் பிளந்து இருக்கிற மரம் கூடிடுச்சு, அந்த ஆப்பு கீழே விழுந்துருச்சு. அது வாலும் அதனுடைய காலும் அகப்பட்டு குரங்கு துடி துடித்து இறந்தது. அப்ப நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கிறது என்பதை பட்டினத்து சுவாமிகள் சொன்னார். எதற்காக வாழ் என்பதை தெரியாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை ரொம்ப அழகாக அந்த பாட்டுல சொன்னார். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே முதல்ல நாம நம்மை உணர வேண்டும். எதற்காக இருக்கிறோம்? ஒரு மனிதனாக பிறந்திருக்கிறோம் அப்படின்னா எதற்காக நாம் பிறந்திருக்கிறோம், எதற்காக நாம் இருக்கிறோம் அப்படின்னு உணர வேண்டும். இப்போ ஒரு சின்ன கதை. ஒரு வேடன் இருக்கிறான். அந்த வேடன் வந்து தன்னுடைய ஆட்டு மந்தையை எடுத்துட்டு போய் அந்த இடத்துல கூட்டிட்டு போய் ஒரு காடு இருக்கின்ற பகுதியில நிலங்கள் இருக்கின்ற இடத்துல மேய்ச்சலுக்கு விடுறான். அப்படி அந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் மேய்ந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு புலி ஒன்று அவன் தூரத்தில் இருக்கிறான். ஒரு புலி வந்து ஒரு தாக்குவதற்காக வருகிறது. அந்த புலி தாக்க வரும்பொழுது அவன் அங்கிருந்து அம்பு எய்கிறான். அந்த புலி இறந்து விடுகிறான். ஆனால் கருத்தரித்திருந்த புலி குழந்தையை பிரசவித்து விட்டு குட்டி புலியை போட்டுட்டு அந்த புலி இறந்து விட்டது. இவன் என்ன பண்ணா, பாவமா இருந்துச்சு குட்டி புலி, தெரியல, அவன் தூரத்துல இருந்தான். அப்ப அந்த குட்டி புலியை எடுத்துட்டு வந்து இந்த ஆட்டு மந்தைகளோட சேர்த்து வளர வைத்தான். அப்ப அந்த குட்டி புலி என்ன நினைச்சிருச்சு, ஆட்டு மந்தைகளோட இருக்கும்பொழுது அது புல்லுதான் சாப்பிட்டுச்சு. அது எப்படி கத்தும்னா மே மேன் ஆடு மாதிரி தான் கத்துச்சு. அதுக்கு வேற எந்த சத்தமும் வரல. ஆட்டுக்குட்டி மாதிரியே தான் இருந்தது, அங்கே தான் இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் அவன் காட்டுக்கு நாட்டு மந்தைகள் எல்லாம் கூட்டிட்டு போகும்பொழுது ஒரு உண்மையான புலி காட்டிலிருந்து வந்தது. அந்த காட்டிலிருந்து வந்து பாயும் பொழுது அதை பார்த்தனா நம்மை போன்றவே ஏதோ ஒன்று இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலியை கூப்பிட்டுச்சு. நீ யாருன்னு தெரியலான்னு, என்ன விடுங்க என்ன விடுங்கன்னு பயந்துச்சு. நீ வந்து சாதாரணது கிடையாது, நீ வா அப்படின்னு இருக்கக்கூடிய தண்ணி ஓடையில இருக்கக்கூடிய நீரிட்டத்தை எடுத்துட்டு போய் காமிச்ச உடனே அதனுடைய பிம்பத்தை பார்த்துச்சு. பார்த்த உடனே உன்னுடைய முகமும் இங்க நீ பார்க்கக்கூடிய அந்த ஆட்டுக்குட்டிகளின் முகமும் ஒரே மாதிரியாகவா இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. இல்ல அப்படின்னு சொல்லிச்சு. இருந்தாலும் நான் அவர்களை சேர்ந்தவன் தான் கத்துச்சு. இல்ல இல்ல நீ அப்படி செய்யக்கூடாது, இங்க வா அப்படின்னு சொல்லி அது வாயில போய் ஒரு மாமிசத்தை எடுத்து திணிச்சு திணிச்ச உடனே முதல்ல சாப்பிடல, ஏன்னா புல்லு சாப்பிட்டு இருந்த புலி மாமிசத்தை சாப்பிட்டுச்சு. சாப்பிட்ட உடனே அதனுடைய குணம் தூண்டப்பட்டுச்சு. தூண்டப்பட்ட உடனேயே அப்பதான் அந்த புலி முதல் முறையாக உருமியது. ஆக இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அந்த புலி போயிடுச்சு. இதை போன்று நம் வாழ்க்கையிலே எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாத பொழுது நமக்கு நம் குருமார்கள் வந்து இப்படித்தான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காக வருகிறார். முதல்ல ஆசிரியர் அப்படின்னு சொல்றோம், குருன்னு சொல்றோம். இப்ப இது ரெண்டுமே ஒண்ணா அப்படின்னா வெவ்வேறு, அப்படிதானே? ஆசிரியரும் குருவும் ஒண்ணா?
இல்ல. ஆனா இங்கிலீஷ்ல அதுக்கு டீச்சர், யாரா இருந்தாலும் டீச்சர், ரிலீஜியஸ் டீச்சர் இல்லாட்டினா டீச்சர், இதுதானே சொல்றோம். ஆக ஆசிரியர் வேறு, குரு வேறு. படித்தால் அறிவு வருமா? அடுத்த கேள்வி. படிச்சா இப்ப எல்லாம் சொன்னாங்க படிக்கணும், படிக்கிறது படிக்கிறது, படித்தால் அறிவு வருமா? கை தூக்குங்க, எத்தனை பேர் படிச்சால் அறிவு வரும் சொல்லு. மாணவர்கள் தூங்காம படித்தால் அறிவு வருமா? வராதா? அப்ப எதுக்கு படிக்க வந்திருக்கீங்க? அடுத்த கேள்வி. எனக்கு யாராவது ஒருத்தவங்க எழுந்துச்சு படித்தால் அறிவு வருமா? டக்குன்னு சொல்லுங்க. என்ன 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 ஐயா சொன்னார்ல, யாரும் பேச அறிவு வருமா? என்ன என்ன டிஓ மாதிரி கேக்குறீங்க? இல்ல, படித்தால் அறிவு வராது, படித்தால் அறிவு வராது. அப்போ இது அறிவு என்பது ஒவ்வொரு ஆன்மாவும் படைக்கும் பொழுதே தன்னோடு இருக்கக்கூடியது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு குழந்தை, பச்சிளம் குழந்தை, குழந்தை பிறந்த உடனே அழுதுல, குழந்தை பிறந்த உடனே அழுதா அழுது அப்பதான் நாங்க நார்மல் சொல்றோம். அப்ப அந்த குழந்தையை எடுத்து மார்பகத்தோட எதுக்கு அழுது? அழு அழுத உடனே அம்மா என்ன செய்யறா? மார்பகத்தை எடுத்து தாய்ப்பாலை கொடுக்குறோம். கொடுக்குறோமா இல்லையா? அப்படி செய்யறோம். உடனே குழந்தை பசிக்கு அமைதியாயிடுது, பசி தீர்ந்த உடனே. அப்ப அதுக்கு யாராவது பசிச்சா அழணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா? அது எந்த கிளாஸ்லயாவது போய் பிஹெச்டி படிச்சுட்டு வந்துட்டா? இல்ல. ஒரு பச்சிளம் குழந்தை தான் படித்திருக்கிறா? இல்ல. ஒரு சிட்டுக்குருவியோ இல்ல ஒரு நீங்க எந்த பறவை வேட்டையாக பாத்தீங்க அப்படின்னா அந்த வீவர்ஸ் பேர்ட் நாம் பாக்குறோம்ல, அந்த தூக்குநாங்குருவி, தூக்குநாங்குருவி ரொம்ப அழகா ஒரு இன்ஜினியரை விட அழகாக தன்னுடைய கூடை கட்டுவதற்கு தன்மை உண்டு. அப்போ ஐந்தறிவாக இருக்கட்டும், ஆறறிவாக இருக்கட்டும், நாம் கற்றுக் கொடுப்பதற்கு முன்னாலே அந்த அறிவு என்பது ஆன்மாவோடு சித்தாக இருக்கக்கூடியது. அப்ப படித்தா வேல்யூ எஜுகேஷன், மாரல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லொழுக்க வகுப்பு, இதெல்லாம் எடுப்பாங்க. இது வந்து பிற்பட்டதாக இருக்கிறோம், கிராமப்புறங்கள்ல இருக்கோம், இவங்களுக்கு தெரியாது. நல்லொழுக்கம் என்பது உங்களுக்கு எங்களை விட நல்லா தெரியும். ஏன்னா அனுபவத்தை பாக்குறீங்க, தினசரி வாழ்க்கையில பாக்குறீங்க. ஆனா எனக்கு இங்க வரக்கூடிய மாணவர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டு குத்திட்டு வராங்க. ஏன்னா டேட்டு நீங்க காதல் பண்ணுங்க, எல்லாம் ரொம்ப சந்தோஷம், இந்த வயசுல வரக்கூடியது காதல் எல்லாமே இருக்கட்டும். ஆனா கல்வியை தவிர்த்து எதுக்கு நீங்க எல்லாம் டேட்டு குத்திக்கிறீங்க? டேட்டு குத்துறதுனால என்ன? உன் மீது எனக்கு இவ்வளவு ஆசை இருக்கு. அந்த ஆஞ்சநேயர் வந்து தன்னுடைய தோலை மறைத்து இருந்த தோலை உரித்து காமித்து இதயத்தில் ராமச்சந்திரமூர்த்தியும் சீதா பிராட்டியார் இருக்கிறாருன்னு காமிச்சாங்க. அப்ப நீங்க உங்களுக்கு யாராவது ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த மாதிரி கிழிச்சு காமிங்க பாப்போம். யாரும் கிழிச்சிட மாட்டோம். டேட்டூ போட்டுக்கிறது. இப்ப டேட்டூ போட்டுட்டோமே எங்க இருந்தாவது தேடி எங்க கிட்ட டேட்டூ எரேஸ் பண்றதுக்கு, ஏன்னா அந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு, அந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. அப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை எதை எதற்காக வாழ்கிறோமே தெரியாத இந்த டூ கே கிட்ஸ் தான் ஏன் வாழணும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆதங்கம். தினம் தினம் பாருங்க, ஒரு சின்ன குழந்தை, நான்கு வயசு, ஆ, ஆறு வயசு, டூ கே கிட்ஸ் இல்லையா இவங்க? டூ கே கிட்ஸ் தானே? டூ கே கிட்ஸ் தானே? ஆமா தானே? ஆமா. அப்ப எதுக்கு வாழணும்னு தெரியாம மதிப்பெண்ணை நோக்கி வாழக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? இல்ல. அப்படி இருந்தா நாம எல்லாம் எப்பயோ மெடிக்கல் காலேஜ் போய் காசு வாங்கி சீட்டு வாங்கி அங்கேயே வேற மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்காக இந்த இடத்துல அவர் சொ-, அவர் சொன்ன புரிஞ்சது இல்ல, எனக்கு நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. உங்க தலைவர் சொன்னார்ல, நிறைய அடையாளங்கள் இருக்கு, செல்வம் இருக்கின்றது, ஆனால் என்னுடைய படிப்பு எனக்கு வாழ்க்கையை தரும், அதனால் தான் நான் பல இடங்களில் சென்று பயில்கிறேன் சொன்னாரா இல்லையா? அப்ப இத்தனை வயசானவர் சொல்றாரு அப்படின்னா நாமெல்லாம் அவங்க கிட்ட இருந்து கேட்கணும். அவ்வளோ பெரிய விஷயங்கள். அன்னைக்கெல்லாம் ஆயா பாட்டிலாம் தாத்தா பாட்டிலாம் வீட்டுல இருந்தாங்க, இதெல்லாம் நல்லது கெட்டதுன்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்கெல்லாம் நான் உங்க அம்மா அப்பா சொன்னாலும் என்ன சொல்றீங்க? பூமர். ஏதாவது சொன்னா பூமர் இல்ல, அப்படித்தானே? பூமர் தானே சொல்றீங்க? ஆமாவா இல்லையா மாணவர்கள்? ஆமா மேம். ஆ, எப்ப விடுவீங்க? எனக்கு இன்னொரு பத்து நிமிஷம் பேசினா இன்னும் அறத்துக்குள்ளாரே வரல. வாழ்க்கையை சொல்லி குருவை சொல்லி ஆசிரியர் சொல்லி அறத்துக்குள்ளாரே வரலன்னா இப்ப நான் எங்க இருந்து முடிக்கிறது? ஆ, அந்த மாதிரி. சரி, அப்போ முதல்ல நமக்கு சொன்னது அறம் செய்ய விரும்பு. இது சொன்னது யாரு? ஔவையார். தெரிஞ்சுக்கிட்டு எப்படி பிரிஸ்கானாங்க பாத்தீங்களா? பன்னெண்டு மணிக்கு லஞ்ச் டைம் கண்டிப்பா விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அறம் செய்ய விரும்பு ஆத்திச்சூடியில சொன்னது ஔவையார். அகரம் அப்படின்னா ஆ என்ற எழுத்து. இந்த ஆ என்ற எழுத்தை, ஒரு எழுத்தை எழுதுவதற்கு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் வேணும். அதுல ஐந்து விஷயங்கள் இருக்கணும். ஒரு சுழி, ஒரு பிறை, ஒரு மேற்கோடு, ஒரு நேர்கோடு, அடுத்ததாக ஒரு வட்டம். இது இருக்கக்கூடியதா வச்சு எழுத்து எழுதணும். இப்ப இங்கிலீஷ் வாங்க, ஆங்கிலத்துக்கு வருவோம். ஆ, ஏ சொல்றோமா? ஏ சொல்லும் பொழுது ஒரு வலை, ஒரு சுழி, திருப்பி ஒரு வலை. ஓகேவா? சி ஒரு வலை, ஒரு பிறை, இல்லையா? மூணு ஷேப்ல கிரசன்ட் பிறை. சோ ஒரு எழுத்து எழுதணும், ஹிந்தில எடுத்துக்கோங்க. ஆ அப்படின்னா நமக்கு தெரியும், மூணு மாதிரி போட்டு ஒரு கோடு போட்டு போட்டு மேல.